ஒருத்தர் வந்து ஒரு ஒரு ஒழுக்கம் இல்லாமல் ஒரு இடத்துல தவறி விழுந்து, தண்ணி அடிச்சு தவறி விழுந்து ஹெல்ப் கேட்கிறாரு, சாக்கடையில விழுந்து. அவருக்கு நான் பண்ணினேன், 3 வாளி தண்ணி ஊற்றினேன், அவன் 10 வாளி கேட்டான், இதுக்கு மேலே ஊற்ற முடியாது போன்னு சொல்லிட்டேன். இதை நான் எப்படி எடுத்துக்கொள்வது? இது எப்பயுமே நல்லா நான் வச்சுக்கணும். இந்த கேள்வியில இருந்து ஒருத்தர் ஹெல்ப் கேட்கிறார், நான் ஹெல்ப் பண்றேன். ஹெல்ப்னா ப்ரொசீஜர் அப்படின்னு தான் நமக்கு மெயினே தவிர ரிசல்ட் மெயினே இல்லை. அப்போ ஒருத்தர் ஹெல்ப் கேட்டால் கண்டிப்பாக பண்ணணும், அது ப்ரொசீஜர். ரெண்டாவது, ஹெல்ப் கேட்குற ஆளு ஒழுக்கமின்மையில தண்ணி அடிச்சுட்டு கீழே விழுந்திருக்கான், தண்ணி அடிச்சது தவறு, ஆனால் கீழே விழுந்துட்டான் அப்படிங்கும்போது, சாக்கடையில விழுந்துட்டான் அப்படிங்கும்போது அதை வந்து தவறி விழுந்த மாதிரி தான் ஆகுது. ஸோ அதுக்கு அவனுக்கு ஓரளவுக்கு நம்ம ஹெல்ப் பண்றோம் அப்படி முடிவு பண்ணி ஹெல்ப்பும் பண்ணியாச்சு. 3 வாளி ஊற்றியாச்சு. ஓரளவு அவனுடைய சர்வைவலுக்கு, அவனுடைய அந்த நடந்து போறதுக்கு, அந்த நாட்டம் போறதுக்கு ஒரு சர்வைவலுக்கு, இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பான், கண்ணுல அதெல்லாம் வந்து எரிச்சலாகி ஓரளவு ரெடி பண்ண உடனே நீ போ அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, இது நல்லா நான் வச்சுக்கணும். இந்த ப்ரொசீஜர் அப்படிங்கிறது ரொம்ப மெயின். நம்ம என்ன பண்ணிட்டோம்னா, அதே இடத்துல நீ 3 வாளி ஊத்துன உடனே ரொம்ப நன்றிமான்னு கும்பிட்டு போயிருந்தா நீ பண்ணது ரைட்டும்ப. அதே இடத்துல அவன் 3 வாளி ஊத்துன பிறகு திருப்பி கேட்டு நீ வேணான்னு சொல்லிட்ட அப்படிங்கும்போது உனக்கு வந்து கில்ட்டி ஃபீலிங்கா வருது. அப்ப அவன் கும்பிட்டு போனா ரைட் ஆயிருது, அவன் கும்பிடாம கேட்டுட்டு போனதுனால அது தப்பாயிருது. அப்ப இதுதான் பேஸ்ட் ஆன் the result. சூப்பர்மா, தேங்க்ஸ்மா, ரொம்ப நன்றிம்மா, நீ நல்லா இருக்கணுமா அப்படின்னு 3 வாளியில சொல்லியிருந்தான்னா நம்ம பண்ணது ரைட்டு எடுத்துக்கிடுவோம். அவன் வந்து சாட்டிஸ்ஃபைடு இல்லாம மீண்டும் கேட்டு நம்ம வேண்டான்னு சொல்லிட்டோம் அப்படிங்கும்போது நமக்கு வந்து அங்க ரிசல்ட் பேஸ் பண்ணி ஒரு விளைவு வருது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இதே தான் ரெண்டாவதுலையும். ரெண்டாவதுல சூப்பரா ஒருத்தன் விழுந்துட்டான், தண்ணி அடிச்சான், சரி பரவாயில்ல, இப்போதைக்கு அவன் சாக்கடையில இருந்து காப்பாற்றணுமேன்ட்டு காப்பாத்துறான். ஒரு டாக்டர் வந்து தண்ணி அடிச்சுட்டு வந்தா ட்ரீட்மெண்ட் பண்றது அவனுடைய கடமை. ஸோ அந்த கடமையில நம்ம பண்றோம். பண்ணிட்டு பண்ணும்போது அவன் வேண்டான்ட்டு போறான். ஒன்ஸ் அகெயின் ரிசல்ட் பண்ண உடனே அவன் பண்ண உடனே சூப்பர்னு சொன்னாலோ இல்லை நம்ம வந்து வேண்டான்னு சொன்னாலோ அப்படிங்கிறது ரிசல்ட்டு. ஸோ நீங்கள் சரியா பண்ணலை, யார் பண்ண சொன்னது, அது எல்லாமே ரிசல்ட்டு. ஸோ ரிசல்ட்டை பேஸ் பண்ணி நான் பண்ணது ரைட்டா அப்படின்னு ஏன் நினைக்கணும்? நான் வந்து யதார்த்தமாக ஒருத்தனுக்கு ஹெல்ப் பண்ண நினைச்சேன். எந்த லெவலுக்கு ஹெல்ப் பண்ண நினைச்சேனோ அந்த லெவலுக்கு நான் ஹெல்ப் பண்ண நினைச்சேன். நான் ஹெல்ப் பண்ணிட்டேன். அவன் எக்ஸ்ட்ரா கேட்டான், வேண்டான்ட்டேன் அப்படிங்கிறது ரிசல்ட் பேஸ் பண்ணி வருது. இதுல இங்க ஒண்ணு கில்ட்டி ஃபீலிங் வருது. நம்முடைய ஆளா இருந்தா, நமக்கு தெரிஞ்சவனா இருந்தா, நம்ம மருமகனா இருந்தா, இல்லைன்னா நம்ம மகனாக இருந்தா அப்படின்னு வருதுன்னா, இங்க நல்லா நான் எடுத்துக்கணும். நம்ம மருமகனும் இப்படி தண்ணி அடிச்சுட்டு, இல்ல மகனும் தண்ணி அடிச்சுட்டு, இப்படி விழுந்துட்டு வந்தா அவ்வளவுதான். அதே 3 வாடி தான் போ நீ பார்த்துக்கோ, இந்த 3 வாடி இருக்கிறதே பெருசு, பாத்ரூம் போய் நீ குளிச்சு உன் உடம்பு நீ பார்த்துக்கோ, ஏன் கேட்குற அப்படின்னு சொல்லும் பக்குவத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும். அந்த பக்குவம் இருக்கான்னு பார்த்துக்கணும். அந்த பக்குவம் இல்லைன்னா காலியாயிரும். அப்போ நம்ம வந்து பார்சியாலிட்டி பார்க்குறோம்னு அர்த்தம். அப்போ மொட்டையா வந்து பார்க்கக்கூடாது. இன்சிடென்ட் என்ன? அப்போ நம்ம பூமி தாய் வந்து மாமரம் விதைச்சவனுக்கு மாங்கனி தருது, அதே சமயம் வந்து கள்ளிச்செடியை விதைக்கிறவனுக்கு கள்ளிச்செடி தருது. ஆனா பூமி சமநிலையில தான் இருக்கு. அவன் எதை விதைத்தானோ அதுக்கு தக்கன பேஸ் பண்ணி பக்காவா ரிசல்ட் கொடுத்தது. ஆனா விதைத்ததே ஒருவனே மாங்கனி விதைக்கிறான், ஒருவன் 2 பேரும் மாங்கனி விதைக்கிறாங்க, ஒருத்தனுக்கு கள்ளிச்செடியும் ஒருத்தனுக்கு மாமரம் வந்தாதான் அது பார்சியாலிட்டி ஆகும். அதே மாதிரி இந்த இடத்துல அது நம்ம என்ஷூர் பண்ணிக்கிறணும். நம்ம மருமகன் இதே மாதிரி தண்ணி அடிச்சுட்டு பொறுப்பு இல்லாம ரோட்ல சாக்கடையில விழுந்துட்டு அல்லாடிக்கு வந்து ஊட்ட சொன்னா அவ்வளவுதான் ஊட்டணும், ஊத்துவோமா? அது மருமகனா இருந்தாலும் சரி எவனா இருந்தாலும் சரி, மீதி அவனுக்கு அந்த மீதி போற அளவுக்கு இருக்கு, போய் பாத்ரூம்ல போய் குளிச்சுக்கோ, மீதி நீ இது பாத்துக்கோ. அவனுக்கு அந்த அந்த ஃபர்ஸ்ட் எய்ட் தான் பண்ணிருக்கு, மீதி அவன் சர்வைவல் ஆகல, அவன் பண்ண திமிருக்கு அப்படின்னு தான் வருது. ஸோ இதுல வந்து தண்ணி அடிக்காதவன் தண்ணி அடிச்சவன் வந்து கம்பேர் பண்ணக்கூடாது. இன்சிடென்ட் அவன் விதைக்கிறது வந்து தண்ணி அடிச்சுட்டு வந்து ஊத்த சொல்றான், தான் விதை. அப்போ அந்த விதைக்கு தக்கனதான் அந்த முளைப்பு இருக்கும். அந்த முளைப்பு எல்லோருக்கும் ஒன்று போல் இருந்தால் அது சமநிலை என்று கருதப்படுகிறது. ஸோ அப்படி நீங்க பார்த்து ஒரு என்ஷூர் பண்ணிக்கோங்க. ஓஹோ சரி, நம்ம வந்து இதே மாதிரிதான் எல்லோர்ட்டையும் இருக்கணும், போ போயிட்டே இரு, இதுக்கு மேலாம் உனக்கு ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு லவ்ல, அது வெறுப்புல இல்லாம யாராக இருந்தாலும் நான் அதை தான் செய்வேன், எனக்காக இருந்தாலும் நானே அப்படி வந்து திமிர்ல தண்ணி அடிச்சுட்டு இது இதெல்லாம் பண்ணிட்டு வந்தாலும் 3 இது எடுத்துட்டு என் மனம் கேட்டாலும் போதும் போதும் நான் எடுத்துக்கிறேன், இவங்க பண்ணதே பெருசு, நீ பண்ண திமிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனக்கும் சரி தன்னுடையவர்களுக்கும் சரி இதே மாதிரி ஒரு இன்சிடென்ட்ல நான் இப்படிதான் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை என்ஷூர் செய்யணும். இப்படி நடந்துக்குருவேங்க அப்படின்னா அது கரெக்டு. அப்படி நடந்துக்க மாட்டேன், அவனுக்கு நான் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துருவேன் எனது அப்படின்னு வந்துட்டா இதே மாதிரி தண்ணி அடிச்சுட்டு வந்தாலும் அப்படின்னா அங்க நம்ம பார்சியாலிட்டி காட்டுறோம்னு அர்த்தம். அப்போ ஒண்ணு மருமகனை பார்க்குற மாதிரி இவனை பார்க்கணும், இல்லை இவனை பார்க்குற மாதிரி மருமகனை பார்க்கறதுக்கு ஒரு பக்குவத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். புரியுதா?